GTN academy வழங்கும் UPSC civil service எக்ஸாம்க்கான இணைய வழி கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். ரிட்டையர்ட் தமிழக டிஜிபி டாக்டர் சைலேந்திரபாபு மற்றும் GTN அகாடமியின் நிறுவனர் இயக்குநரான டாக்டர் சத்யா கரிகாலன் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலின் கீழ் உங்களது கனவு பதவியை எட்டிப்பிடியுங்கள்.
யாருமே வரலன்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதையே மீறி வந்த ஒரு பிரபலத்தை அந்த கட்சி தலைவர்கிட்டே போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க இப்படி பேசிட்டு இப்படி போனோன்னு அவங்க கட்சி தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ கடைசியில் அதுவும் vijayக்கு தெரிந்து அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. ரீச் ஆனது மட்டும் இல்லை, ஏங்க இதுக்கு ஏற்ற ஆளு ஒருத்தர் வெளியில இருக்காரு, ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்லைங்க அவர் ஏடிஎம்கே போயிட்டாருன்னு சொன்னாங்க. யார் சொன்னா? எங்க கூட இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. சார் அதெல்லாம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டுங்க.
அந்த நேரட்டிவ் யார் சார் செட் பண்ணியிருப்பா? இவர் ஏடிஎம் கூட போறாருன்றது யாருக்கு தேவை இருக்கு?
நாம் இருவர் நமக்கு இருவர் அண்டு வெளி சக்திகள், அதிமுகலேருந்து பிரிஞ்சு போன கட்சிகள், அதில் போயிட்டு ஐயோ தெரியாமல் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி பலரும் இதுக்குள்ளே வரணும்னு நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
வெளி கட்சியிலிருந்து நபர்களை வந்துட்டு தானே சார் இருந்தாங்க.
யார் வந்தா சொல்லுங்க?
நிறைய செய்திகள் பார்க்க முடியும்.
எங்க எங்க
திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் அவங்க ஒரு இடத்துல இணைஞ்சதா கூட செய்திகள்லாம் வந்துச்சு.
எந்த மாவட்டத்தில் எங்க சொல்லுங்க? சொல்றீங்களா? சொல்லுங்க. கொஞ்சம் நல்லா செல்வாக்கு மிக்கவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், கட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரிலாம் வருவாங்கல்ல.
இல்லை, அந்த மாதிரி வரலையா? இது வரைக்கும் விடலை.
வரலையா? விடலை. பரந்தூர் ஒரு போனாருன்னா நெருக்கடி வருது இல்லை, மற்றவங்களாம் போனாங்களா, நெருக்கடி வந்துச்சா?
இன்னும் இந்த ஃபோர்ஸாக கூட இறங்கலை, நார்மலாக தான் போனார்.
இறங்கல. அதுக்கே ட்ரெய்லருக்கே எப்படி மெயின் பிக்சர் வந்தா அப்போ நீங்கள் படம் ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ ஓட்டாமல் ஏன் இருக்கிறீர்கள்?
ஆமாம்.
உங்களை யார் தடுக்கிறா? நீங்களும் படம் ஓட்ட மாட்டேங்கிறீங்க, பத்திரிகையாளரும் கைக்குள்ள வச்சுக்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரியும் ஒரு இதை காமிச்சிக்கிறீங்க, அவர்கிட்டயும் அதே மாதிரி தகவல் சொல்றீங்க. இது எல்லாம் இந்த கட்சியை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் தெரியுதா? சரி, எல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அவர் ஏன் ஒருத்தரை வெளியில இருந்து கூப்பிடுறாரு? சார் அவர் மேனேஜராக வந்து அப்புறம் நம்ம கம்பெனிக்கே இது சார் பாக்கி, நம்ம கம்பெனி செஞ்ச பாக்கியம் சார். அதுவும் நீங்கள் முதலாளியாக கிடைச்சது, அவர் மேனேஜராக கிடைச்சது பாக்கியம் சார். உங்கள் ரெண்டு பேர் கீழே வேலை செய்து நான் வந்து சார் அப்படி தானே சொல்லுவீங்க. சார் மேனேஜர் ஏமாத்துறார் சார், டிஏல பார்த்தா செம்ம காசு வைக்கிறார் சார், சார் அதில் சார் சார் லேடிஸ் விஷயத்தில் வீக்கு சார் இல்லையா சொல்லுவீங்க.
Taste Daily.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக நீங்கள் பேசிட்டு வரீங்க. நீங்கள் நம்ம ஆரம்பத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஆதவ் அர்ஜுனா vijayயினுடைய சந்திப்பு நடக்குமா, தாவேகாக்குள்ள ஆதவ் அர்ஜுனா போவாரா அப்படிங்கிற பல கேள்விகளோட இருந்தது. அதற்கு விடை கிடைக்கக்கூடிய விதமாக ஒரு சின்ன ஒரு மூவ் ஒன்று நடந்திருக்கு சார். நீங்க பேட்டியில பேசின மாதிரி இதனுடைய பின்னணி என்னன்றதை நான் தெளிவாகவே நான் கேட்க விரும்புறேன் சார். எங்கிருந்து சார் இந்த சந்திப்பு ஆரம்பிச்சது, என்ன பேசினாங்க சார்?
அதாவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போய் ஆடியோலாம் வெளி, அதுக்கப்புறம் தான் vijay கொஞ்சம் சீரியஸ் ஆனார். நம்ம வாட்டில் இவங்களை விட்டுட்டு போயிட்டோம், ஆமாம் இவங்க விட்டுட்டு போயிட்டோம், இவங்க வாட்டில் என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு.
ஜான் ஆரோக்கியசாமி ஆடி
இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு கட்சியாக வந்து ஒரு வருஷத்தில் எந்த வித முன்னேற்றமும் கட்சி பொதுச் செயலாளராக கொண்டு போகல. ஏன்னா எவ்வளோ போயிருக்கணும், நிர்வாகி நியமனம் அது இதுன்னு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம்னு கட்சி ஸ்பீடாக இருக்கணும், ஒன்றும் இல்லை. சரி, இதெல்லாம் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறவர் இன்னொருத்தர் அந்த இவர் நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமி, அவர் இந்த இஷ்யூவில் எப்படி பண்ணோம், அதில் எப்படி பண்ணோம், மாவட்ட செயலாளர் இது மற்ற இது எல்லா இடத்துலையும் மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் மற்ற விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்துல எப்படி செயல்படணும்னு, விஜயே எப்படி செயல்படணும், vijay எப்படி வரணும், ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது பேசணும் பண்ணணும், எந்த வித ஐடியாவும் இல்லை.
ஜான் ஆரோக்கியசாமி
வர்றது ஆஃபீஸில் இருக்கிறது போகிறது, இவங்களுக்குள்ள இந்த தகராறுகள் இந்த மாதிரி விஷயங்கள் அது வெடிச்சு வந்தால் ஆடியோவாக வெளியே வருது.
டிஸ்கஷன்
அப்போ தான் அவர் கொஞ்சம் இதாகிட்டு சரி பரந்தூர் போகலாம், இந்த கொஞ்சம் ஒரு தேக்கம் வருதுல்ல கட்சிக்குள்ளே, உடைக்கணும்னா பரந்தூர் போகலான்னு போகிறாரு. சரி அதையாவது ஒழுங்காக பண்ணிங்கனாலும் அதையும் ஒழுங்காக பண்ணல. பரந்தூர் போயிட்டு பரந்தூர் பற்றி மட்டும் பேசிட்டு வந்துட்டார். அதெல்லாம் கூட நம்ம சுட்டி காமிச்சிருந்தோம், என்னங்க இது பரந்தூரில் போயிட்டு 10 நிமிஷம் பேசுகிறாரு, பரந்தூர் பற்றி மட்டும் பேசுகிறாரு. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய தலைவர் வந்து மக்களை சந்திக்கிறாரு, எல்லாரும் என்ன பேசுவார்னு எதிர்பார்ப்பாங்க, எதிர்கட்சிகள் எதிர்பார்க்கும், ஆளுங்கட்சி எதிர்பார்க்கும், காவல்துறை எதிர்பார்க்கும், பலரும் எதிர்பார்க்கும் போது இவர் 10 நிமிஷம் இதை பற்றி பேசிட்டு போகிறாருன்னா தமிழ்நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லையா, பேசணும்ல அப்படின்னு. அப்போ அது யார் காரணம்? vijay காரணம் சொல்ல முடியாது. அதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க, இந்தந்த சப்ஜெக்ட் சார் இது எப்படி தொடணும் சார், இப்படி தொடணும். அப்போ இவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்கு இந்த அரசுக்கு ஆதரவாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இந்த நேரத்தில் தான் இப்படியே போகுது. யாரோ ஒரு புண்ணியவா vijay பார்த்து கொஞ்சம் நிலைமையெல்லாம் சொல்லியிருக்காரு போல, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது பார்த்துக்குங்க.
கட்சிக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்களா அதை?
கட்சிக்குள்ளே தான் அவர்கிட்ட பேசக்கூடிய ஆட்கள் இப்போ அதாவது பேசுனா கேட்பாருன்ற மாதிரி இடத்துல இருக்கிற யாரோ ஒருத்தர் கட்சி சாராதவர் நினைக்கிறேன். கட்சிக்கிறவங்க எப்படி இது பண்ணுவாங்க? கட்சியில் இருக்கவங்க தான் விரக்தியில் இருக்காங்களே, என்னடா இது இப்படி நடக்குது, நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல, தலைவர்கிட்ட போய் சொன்னால் அது நாளைக்கு வேறு மாதிரி ஆகிடுமோ, நம்ம என்ன பண்ணுறதுன்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இவர் கட்சி சாராத, கட்சி மேலே அக்கறை உள்ள, vijay மேலே அக்கறை உள்ள ஒரு மனிதர், ஏதோ அரசியலுக்காக வரணும், மக்களுக்காக ஏதோ பண்ணணுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபா பிஸ்னஸ் ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடிய ஆள், பீக்கில் இருக்கிறவர் எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றேன்னு வர்றாருன்னா இந்த மாதிரி நடக்குது. ஆப்டான ஆள் இல்லாமல் தூக்கி போட்டாரோ, இன்னொன்று ஒரு கட்சிக்கு வெளியிலேருந்து ஆட்கள்லாம் வரணும், வந்தால் எதுவுமே இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு அக்கறையில் பேசி அந்த தகவல் அவருக்கு போயிருக்கு. ஆதவ் வரல, அவர் ஏதோ ஏடிஎம்கே போறான்ற மாதிரி இவர் நினச்சிட்டு இருக்காரு, அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ சமூக வலைதளம்லாம் அப்படி தானே பேசிட்டு இருந்தாங்க.
சமூக வலைதளங்களில் நல்லா கவனிங்க, ஒரு கருத்தை உருவாக்குவது, அந்த கருத்தை நம்ப வைப்பது, அந்த கருத்தை அந்த கட்சியில் இருப்பவர்கள் மூலியமாகவே விஜய்க்கு சொல்ல வைப்பது, அதன் மூலியமாக உள்ளே விடாமல் பார்த்து கொள்வது. அப்போ இந்த எல்லா ஒர்க்குக்கும் கட்சிக்குள்ளார இருக்க ஆட்களும் உதவி பண்றாங்களா? புரியுதா நான் சொல்றது? மன்னன் படம் பார்த்தீங்களா? மன்னன் படம் ரஜினி நடிச்சது. விஜயசாந்தி ஒரு கம்பெனி நம்பர் 1 கம்பெனி வச்சிருப்பாங்க, இந்த சைடில் நம்பர் 2 கம்பெனி ஒருத்தன் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், அந்த கம்பெனிலேயே மேனேஜரை பிடிச்சி ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பான். ஞாபகம் இருக்கா? லாஸ்ட்ல ரஜினி தான் வந்து கடைசியில் காப்பாற்றுவார்.
காப்பாத்து
அந்த மாதிரி இந்த வேலையும் நடக்கும். நடக்குதானா நடக்குது. அதை செய்யறது தான் அவங்கவுங்க வேலை, உளவுத்துறை வேலை, எல்லாருடைய வேலையும். அப்போ நீங்கள் அதுக்கான கரெக்டான இது இப்போ இந்த விஜயகாந்த் கட்சியிலே பண்ணாங்கல்ல, கட்சியை உடச்சி ஒரு வழி பண்ணாங்க. அந்த மாதிரி வேலையை செஞ்சு இந்த மாதிரி ஆட்களும் உள்ளே வரக்கூடாதுன்னு தடுக்கிற வேலையும் பண்ணதோடைய விளைவு தான் இந்த இதெல்லாம். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அதில் நீங்கள் இந்த விஷயமும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் அவரை வர சொல்லி, விஜயே வர சொல்கிறாரு.
ஆதவர்ஜுனாவை.
ஆமாம், வெளியில இருந்து பல விஷயங்களை ஆதவ் அர்ஜுன் பார்க்குறாரு. அப்போ விஜய்கிட்ட போனால் எவ்வளோ விஷயம் சொல்லுவார். அவர் தெரியும்ல, அவருக்கு என்னென்ன பிரச்சனை நடந்து தெரியும்ல, ஃபுல்லாக கொட்டிட்டார். அவரை விஜய்கிட்ட பெருசாக படம்லாம் காமிச்சு வச்சுருந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேர். சரி,
அந்த படத்தெல்லாம் அதான் ஒருத்தர் சொல்லுவார், இன்னொருத்தர் அதுக்கு ஆமாம் சார் எனக்கே தெரியும் ஸோ அப்படி இருக்கு சார், வேற லெவல் சார், சார் நின்னோன்னா யார் கூடயும் கூட்டணி வேணாம் சார், நம்ம நின்னோன்னா 180 சீட்டு சார், சார் உங்களுக்கு மாசு பெம மாசு சார்.
இல்லை இதை நம்பக்கூடிய அளவுக்கு vijay இருந்தாரு.
ஏங்க அவர் வந்து ஒரு இந்த அரசியல்வாதி இல்லைங்க, அவர் ஒரு ஆழமான அரசியல்வாதி இல்லை. எல்லா மாவட்டத்திலும் போய் வந்து இல்லை மற்றவர்களோட தொடர்பு நீங்கள் பாருங்கள்.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பதில், அவருக்கு உள்ள கட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு இரும்பு கோட்டை அவரை அறியாமல் அவரை சுற்றி கட்டியிருக்காங்களா? அந்த கட்சியில் இருக்கிறவங்க கூட அவர்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அந்த இரும்பு கோட்டையை அந்த ரெண்டு பேர் கட்டி வச்சிருக்காங்களா? அப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு இதுலேயே பதில் இருக்குல்ல. அப்போ இந்த இவங்க மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, சார் செம்ம சார், அந்த மாவட்டத்தில் 4 லெட்டர் எழுத வைக்கிறது, அந்த லெட்டரை காமிங்க சார், பயங்கரம் சார், சார் நின்னா 35-40% ஓட்டு சார் நமக்கு, இந்த பாருங்க சார் ஆப்பு 2 கோடி பேர் சண்டை, இப்படியே காமிச்சா என்ன ஆகும்? ஓ இதெல்லாம் நல்லா நடக்கும், எல்லாம் ஆலிஸ் வெள்ளா, எல்லாம் வெள்ளு சார், செம்மையாக போகுது சார். இவரு ஒரு படத்தில் பாடல்களை இதை பண்ணுவார், கச்சேரி பண்ணுவார் சிவாஜி. பக்கத்தில் ஒரு ஜோசியக்காரர் இருப்பார், அவர் சிவாஜி கெடுத்து விட்ருவாப்புல. அவர்கிட்டலாம் போய் பாட்டெலாம் இது பண்ணாதீங்க வேஸ்ட்டுங்க. சிவாஜி கிட்ட அந்த பார்ட்டி வந்தோடனே சிவாஜி சொல்கிறாப்புல, இவர் இடம் பார்த்து கொடுத்தாருல அது இடிஞ்சு போச்சு, அது தீப்பத்தி எரிஞ்சு போச்சுன்னு அவரு என்ன சொல்றாரு, எப்பா வேணாடா அப்போ நீ மட்டும் சொல்கிற இல்லை, இவர் பாடினாருன்னா அப்படி இருக்குங்க, இவர் இடம் இது நேரம் பார்த்து கொடுத்தாருன்னா அப்படி இருக்குங்கன்னுவாங்க.
புரியல கேட்கிறா.
அதுக்கப்புறம் அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னன்னா, அவர் ஸ்ட்ராட்டஜின்னா பயங்கரம் சார், சார் கட்சின்னா அப்படி பார்த்து இப்படியே தான்.
ம்.
அப்போ அவரு சரி பெஸ்ட்டு. மற்ற நிர்வாகிகள் நடா இது இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நம்ம எங்கே போய் தலைவிட்டே போய் எப்படி சொல்கிறது, சொன்னோன்னா கரெக்டாக சொல்லணும். அப்புறம் திடீர்னு அவர் கூப்பிட்டு என்ன புசி என்ன ஜான் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு காமிச்சு விட்டாலும் சிக்கலாகிடும். அதனால் எல்லாம் தயங்கிக்கிட்டு இருந்த நேரத்தில் வெளியிலேருந்து ஒரு ஆள் சொல்லும்பொழுது ஓ அவங்களுக்கு அவசியம் இல்லைல்ல, அவர்கிட்ட சொன்ன நபருக்கு அவசியம் இல்லைல்ல. அதே மாதிரி இப்போ ஆதவ் வர்றாருன்னா சந்திக்கும் போது சொல்கிறாரு இப்படிலாம் நடக்குது, இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அவருக்கு தெரியும்ல. ஒரு பெரிய கட்சியில் ஒர்க் பண்ணுவார், அப்போ அவங்க இன்டெலிஜென்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவாங்க, சமூக வலைதளத்தை எப்படி யூஸ் பண்ணுவாங்க, ஒரு கருத்தை எப்படி உருவாக்குவாங்க, அதுக்கு மற்றவர்களை எப்படி பயன்படுத்துவாங்க, உங்கள் கட்சிக்குள்ளேயே எப்படி ஆள் பிடிப்பாங்க, எல்லாம் அவருக்கு தெரியும்ல. அவ்வளோ விஷயங்கள் பேசும்பொழுது ப்ளஸ் இருக்கிற யதார்த்தம் என்ன, இன்னைக்கு தவெக இன்னைக்கு போய் தேர்தலை சந்திச்சேன்னா எவ்வளோ பர்சன்டேஜ், அப்போ உங்ககிட்ட பெரிய பிம்பத்தை காட்டியிருக்காங்க, அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணாதான் முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்லும் போது சார் ரைட்டு வாங்க. அப்புறம் ரைட்டு கூப்பிட்டு எப்பா அவர் ஒர்க் பண்ண போறாரு, அதிர்ச்சியாக இருக்காரு, அதிர்ச்சியானதாக சொல்கிறார்கள், இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணியிருக்காரு.
என்ன ரியாக்ட் பண்ண, அதை தான் கேட்கணும், என்ன ரியாக்ட் பண்ணார் சார் vijay?
சரி இதை நம்ம சரி பண்ணி ஆகணும். அவர் இன்னைக்கு அதிர்ச்சியானார், போன வாரத்துலேருந்து அதிர்ச்சியாக இருக்கார், ஒரு மாசமா அதிர்ச்சியாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம், நம்ம இதுக்கு முன்னாடியே இன்டர்வியூ அது அப்பயே நீங்கள் இதை தான் சொன்னீங்க. நீங்கள்
ஒரு மாதம் முன்னாடியே அவர் ஒரு தேக்கம் வந்துச்சு கட்சியில், எதுவுமே இல்லை. ஏங்க ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க, அவர் vijay இந்த விஷயத்தை கவனிக்கிறாரா இல்லையா தெரில. அவர் ஒரு படமே எடுக்கிறாரு வச்சுங்க vijay, இந்த படத்துக்கு டைரக்டர் புஸ்ஸி ஆனந்த் வச்சுங்க. புஸ்ஸி ஆனந்த் போய் எல்லா இடத்துலையும் ஏ லைட் மேன், ஏ லைட் அப்படி திருப்பா, ஏ அது பண்ணுப்பா, ஏ இது, ஏ ட்ராலி, ஏ ட்ராலி அவர் போய் தள்ளுறது, கேமரா இது பண்ணுறது, ஸ்டண்ட் மேன் கூட சேர்ந்து இவரும் ஸ்டண்ட் பண்ணுறது, கார் ஓட்டு வந்தால் அந்த கார் இந்த இடத்துல வந்து இதாகணும், இவரே காரை ஓட்டு, இந்த மாதிரிலாம் பண்ணால் என்ன செய்ய, என்னங்க நீங்கள் டைரக்டராக என்ன, எவ்வளோ அசிஸ்டன்ட் இருக்காங்க, அவங்களாம் வச்சு ஆப்ரேட் பண்ணுங்க. ஸ்க்ரீனு உள்ள ஆள் வராமல் பார்த்தீங்கன்னா இவரே ஓடி போகிறது, மைக்கை தூக்கின்னு அந்த ஸ்க்ரீன் அந்த இடத்துல வராங்க, ஓரம் போ, ஓரம் போனால் நீங்கள் என்ன டைரக்டர்? டைரக்டர் வேலை அது இல்லையா? டைரக்டர் வேலை ஸ்க்ரீனில் உட்காந்துட்டு மானிட்டர் பண்ணுறது, தாட்டு, கான்செப்ட், இதுதான் டைரக்டருடைய வேலை. திரைக்கதை மற்ற கொண்டு போகிறது. அவரே போய் எடிட்டிங்கே உட்காந்துங்க, அவரே போய் ஸ்க்ரீன் அந்த அசிஸ்டன்ட்லாம் பண்ணால் அப்போ நீங்கள் பரந்தூரில் என்ன நடந்தது? நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தோம், ஒரு கட்சிக்கார்ட்ட. சார் என்ன சார் எல்லா இடத்துலையும் வந்துட்டு இவரே கத்திக்கிட்டு தொண்டர்களை இது பண்ணிக்கிட்டு மைக்கை கூட கொடுக்க மாட்டேங்கிறார் யாருக்கும், இவரே பண்ணிட்டு இருந்தார் சார். அப்போ இவ்வளோ பண்ணீங்கல்ல, அந்த இடத்துல இன்னொரு சிக்கல்லாம் வந்துச்சு. எதையுமே வந்து ஒரு இதுவாக பண்ணல. அது அதுக்கு நிர்வாகியை போட்டால் அவன் பண்ணிட்டு போகிறான். அது இந்த காலத்துலாம் வாக்கி டாக்கி வந்துச்சு. நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு ஸ்க்ரீன் பார்த்துட்டு அதுனா பாரு இதெல்லாம் பாருன்ட்டு போகலாம். தலைவர் கூட இருந்துகிட்டே கூட நீங்கள் ஸ்க்ரீன் பார்த்துட்டு பண்ணலாம். அப்போ இந்த இது இல்லைன்றது தான் தெரியுது. அதனால் அவர் பார்த்துட்டு தானே இருக்கார்.
சரி, இப்போ ஆதவர்ஜுனா சப்ஜெக்ட் வரலாம்.
அதனால்
என்ன பேசினாங்க, என்ன சொன்னாங்க, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எப்படி போகும்?
அதாவது இந்த அடிப்படையில் பேசுனதில் அவர் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதாவது ஒரு கட்சிக்குள்ளே ஒரு கட்டமைப்பை கொண்டு வரணும், தேர்தலுக்கான 234 தொகுதியிலையும் அந்த மாதிரி வேலைகளுக்கான ஒரு இதை கட்டமைப்பு கொண்டு வரணும், பூத் லெவல் மீட்டிங் நடத்தணும், பூத் லெவலில் முதல்ல தயார் பண்ணணும், அதான் முக்கியம் தேர்தலுக்கு, அதை தயார் பண்ணணும்.
ஆமாம்,
அப்புறம் வேறு சில விஷயங்கள் உள் விவகாரங்கள்லாம் பேசியிருக்காங்க. அது போக கட்சிக்குள்ளே வர்றதுக்கு அவர் எடுத்தவுடனே இவர் சம்மதிக்கலை போல.
அதை
நான் அதோ கட்சிக்குள்ளே வரதை விட வெளியிலேருந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி தான் நேற்று காமன் மூலிமா ஒர்க் பண்ணுறோம்.
வாய்ஸ் ஆஃப் காமன் மூலமாகவே ஒர்க் பண்ணுற மாதிரி.
கட்சிக்குள்ளே வந்தால் பொதுச் செயலாளருக்கு இணையான ஒரு இது, ஏன்னா இவங்க கட்டுப்படுத்தக்கூடாதுல்ல இந்த மாதிரி. அப்படி இருந்தால் அவர் அது வந்து பொதுக்கூட்டங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு இடத்துல இருக்கணும் அப்படி. அதில் ஏதோ கொஞ்சம் இன்னும் பேச்சுவார்த்தை போகுது.
ம்
2 தேதி இப்போ இன்னைக்கு ஒன்று நடக்குது, இன்றைக்கி ஒரு ஆலோசனை போகுது.
சரி சரி.
அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை முடிஞ்சு 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்கு மேலே ஒரு தெளிவான ஒரு கிளியர் கட்டு இதுக்கு வருவாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி தான் பேசியிருக்குது. அந்த ஒர்க் பண்ணுறதுல அவருடைய இது தெரியும் பொழுது அடுத்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வர்றதா என்னன்றதை அடுத்து முடிவு பண்ணுவாங்க.
இல்லை சார், இப்போ ஜான் ஆரோக்கியசாமி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணக்கூடிய நபர் தான். பல ஏற்கனவே நிறைய ஒரு ரெக்கார்ட் ட்ராக் ரெக்கார்ட்லாம் இருந்து வச்சுங்களேன். இப்போ ஆதவர்ஜுனா வந்தால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் வராதா? இல்லை வேற மாதிரி
ஜான் ஆரோக்கியசாமிக்கு என்ன ட்ராக் ரெக்கார்டு சொல்லுங்கள், என்ன பண்ணார்?
பாமகவுக்கு அந்த கேம்பெயின் செட் பண்ணி கொடுத்தாருல சார் அவர்.
அதான் இது ஒன்று தான் பண்ணார். பாமக ஜெயிக்கிறதுக்கு எதாவது பண்ணாரா?
நிறைய
அன்புமணி ராமதாஸை சும்மாகிறவரை கூப்பிட்டு கோட்டு சூட்டை மாட்டி விட்டு அந்த மைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு பண்ண வச்சார். மற்றபடி பாமகவுக்கு ஒன்றும் பெரிய வெற்றி கிடைக்குது. இன்னும் கேட்டால் விட்டு இருந்தால் ஒரு கூட்டணி ஏதாவது வச்சுருந்தா கூட அதிக இடங்களுக்கு ஜெயிச்சு இது பண்ணிடலாம். இவர் தேவையில்லாமல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லிட்டு நீங்கள் தான்
இல்லை, ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதை பேசுகிறோம்ல, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு பேசுகிறோம்ல நம்ம.
அந்த ஒரு ஸ்லோகன் இருக்குது, அதை தாண்டி அது பேசு பொருளாக மாறிச்சு, அது மீமாவும் மாறிச்சு. அதனால் அதை இது பண்ணாதீங்க. அது அதோடைய ரிசல்ட் என்ன?
இல்லை அப்படின்னு பார்த்தா நம்ம பல கன்சல்டன்சி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் நாளைக்கு இவரை கூப்பிட்டு வர்றேன், பவர் ஸ்டார் சீனிவாசன் கூப்பிட்டு வந்து எல்லா இதையும் பண்ணி என்னென்னவோ ஸ்லோகன்லாம் உருவாக்குறேன். காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம், இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அது பண்ணலாம், அது பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். ரிசல்ட் என்ன? பாமக அந்த நேரத்தில் இவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக கரெக்டாக சொன்னால், சார் இப்போ இன்னைக்கு இந்த நிலமையில பெரிய சிக்கலில் ஓடிக்கிட்டு இருக்கு சார், மீண்டும் அந்த ஏடிஎம்கே வர்ற மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து டிஎம்கே கூட இது கூட கூட்டணி வச்சு இது பண்ணீங்கன்னா உங்களுடைய தேவை இப்போ அவங்களுக்கு இருக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் எதாவது பண்ணணும் சார் அப்படின்ற மாதிரி எதாவது பண்ணியிருக்கணும். தனிச்சு நின்று நான் தான் முதல்வர்னு அவரை நம்ப வச்சாருன்னா இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். சேம் அதே தான் இங்கேயும், நீங்கள் தான் எல்லாம் பயங்கரம் 40% 35%ன்னு பில்டப் பண்ணுறது, பில்டப் எல்லாம் பண்ணுவாங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு அது வேலை இல்லை. ஆனால் இவர் பண்ணல, இவர் போய் உண்மையை சொல்லுங்கள்,
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற இந்த தரவுகள் இந்த மேட்டர்லாம் எடுத்து இவ்வளோ விஷயம் வந்து புஷி ஆனந்துக்கு தெரியாதா? இப்படிலாம் பண்ணால் கட்சி காலியாடுன்ற மாதிரி அவருக்கு புரியாதா?
தெரியாது, அவ்வளோதான் தெரியாது. என்ன தெரியும் அவரு, என்ன அனுபவம் சொல்லுங்க. பாண்டிச்சேரியில் ஒரு இடத்துல எம்எல்ஏ இருந்தார். பாண்டிச்சேரி தமிழ்நாடு ஒன்றா? புஷி ஆனந்த் 38 மாவட்டத்தை சொல்லுவாரா? 38 மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்க தனித்தன்மைகள், உள்ள பிரச்சனைகள், அந்தந்த மாவட்ட அரசியல் என்ன சொல்லுவாரா? எந்தெந்த மாவட்டத்தில் டாமினேஷன் கம்யூனிட்டி இருக்குது, நம்ம நிர்வாகி எப்படி போடலாம், என்ன பண்ணணும்னு சொல்லுவாரா? அவரை சுற்றி மன்றங்கள், மன்றத்தை ஒட்டி வந்த அந்த ரசிகர் மன்ற தலைவர்கள், அவர்களை வைத்து எல்லாமே ஆலிஸ்வெல்லுன்ற ஒரு கூட்டம் அப்படிதானே அதை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. மன்றத்துக்கான ப்ராடக்ட் அவர் ஓகே. ஏன்னா மன்றத்தில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது, அவனே பாவம் வசூல் பண்ணுவான், அவனே செலவு பண்ணுவான், அவனே எல்லாம் பண்ணுவான். அந்த மாதிரி எல்லா மன்றத்துலையுமே இருக்கிற ரசிகர்களுடைய இது என்ன, நம்ம தலைவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு தான் பண்ணுவான். அப்போ அவனே வசூல் பண்ணுவான், ரத்த தானம் பண்ணுவான், கண் தானம் பண்ணுவான், எல்லா இதுவும் பண்ணுவான். நிவாரணம்னா அவனே நிவாரணத்தில் ஈடுபடுவான், கை காசை போட்டு செலவு பண்ணுவான். இவர்கள் எங்கே ஆதாயம் அடைவார்கள்னா அரசியலை நோக்கி நகரும் பொழுது அவர்களில் சிலர் நல்லா ஒரு மிலிட்டன் லீடராக மாறுவாங்க, சிலர் பகுதி லெவலில், சிலர் வட்ட லெவலில் அப்படி தான் ஆவாங்க. ஆனால் இந்த மாறுவதற்கான அந்த டைமு, அவர்களுக்கான ட்ரைனிங்லாம் வந்து கட்சி ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும். நீங்கள் இவங்களை மட்டுமே வச்சுட்டு கட்சின்னு போனீங்கன்னா நடக்காது. இன்னொன்று, அதுக்குரிய தலைவன் இருக்கணும். ஒரு படை ஜெயிக்குதுன்னா மன்னர்கள் அந்த இது படை தளபதிகள் தாண்டி கீழே இருக்கிற வீரர்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு தலைவன் கரெக்டாக இருந்த வழி நடத்தினாதான் போரில் ஜெயிக்க முடியும். பானிபட்டு யுத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு யுத்தத்துலையுமே, ரெண்டாவது யுத்தத்தில் 15 வயசு பையன் அக்பர், பைராம் கான் அவங்க மாமனார் வச்சுட்டு அவ்வளோ பெரிய படை. ஆனால் இவங்க படை நடத்தின விதம் எல்லாம் வச்சு அடிச்சு இந்த மாதிரி சேர மன்னர்கள் சொல்லலாம், சோழ மன்னர்கள் சொல்லலாம். அப்போ நீங்கள் அந்த வியூகம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். இங்கே இவரு என்ன வியூகம், ஏற்கனவே கவுத்திட்டு வந்தவர், ஆல் is well தான் இருக்கு அவரு. சார் எல்லாம் சூப்பர் சார் சார் சார். இவரு அங்கே பாண்டிச்சேரியில் மொத்தமே 30,000 ஓட்டுக்கிறதுல ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குதுங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த கட்சிக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான இது நான் பண்ணலன்றது ஊருக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதில் இந்த நல்ல வேலை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு. இது நல்லது கட்சிக்கு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு உதவும். ஏன்னா இதில் முடிவெடுக்க வேண்டியவர் முடிவெடுத்திருக்காரு. ஏன்னா இவங்களை வந்து யாரும் வேற யாரும் முடிவெடுக்க முடியாது. புஷி ஆனந்த் நீங்கள் எப்படி இருங்க, ஜான் நீங்கள் எப்படி இருங்கன்னு யாரும் எடுக்க முடிவெடுக்க வேண்டியவர்கிட்ட இந்த விஷயம் போய் சேருமா சேருமா சேருமான்னு ஒரு வருஷமா எல்லாரும் புலம்பிட்டு இருக்கிறாங்க.
கரெக்டான கைடன்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு.
கரெக்டான டைமில் அந்த ரீச் ஆயிருக்குது. ரீச் ஆனது மட்டும் இல்லை, ஏங்க இதுக்கு ஏற்ற ஆள் ஒருத்தர் வெளியில இருக்காரு, ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்லைங்க அவர் ஏடிஎம்கே போயிட்டாருன்னு சொன்னாங்க. யார் சொன்னா? எங்க கூட இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. சார் அதெல்லாம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டு
அந்த நேரட்டிவ் யார் சார் செட் பண்ணியிருப்பா? அவர் ஏடிஎம் கூட போறாருன்றது யாருக்கு தேவை இருக்கும்?
நாம் இருவர் நமக்கு இருவர் அண்டு வெளி சக்திகள். அதான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நான் கேட்குறேன். நான் கூட நேற்று கூட ஒரு பேட்டியில் கேட்டேன். ஒரு கட்சியை ஆரம்பிச்சு, சின்ன கட்சி ஆரம்பித்தா கூட ஒரு 10 பேர் வந்து சேருவோம். ஏன்னா மற்ற கட்சியில் போனால் பொறுப்பு கிடைக்காது. பிஜேபி எடுத்துக்கங்க, எவ்வளோ பேர் வெளியிலேருந்து போனாங்க. இங்கே இவர் கட்சி வந்து எப்படியும் நான் பெரிய கட்சியாக வரும்ன்றது எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கா இல்லையா? மற்ற கட்சியில் திமுகலையோ அதிமுக போனால் பொறுப்பு அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது.
கஷ்டம்.
இப்போ அந்த கட்சியிலையும் இருந்து ஒதுக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி பலரும் வந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு போன கட்சிகள், அதில் போயிட்டு ஐயோ தெரியாமல் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க, இந்த மாதிரி பலரும் இதுக்குள்ளே வரணும்னு நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. நினைச்சாங்க, வந்தாங்க, கேட்டாங்க, எல்லாருக்கும் கதவு பூட்டப்பட்டு விட்டது.
இந்த செய்தியை vijay கேட்டு என்ன ரியாக்ட் பண்ணாரு?
அதுதான் பிரச்சனை. அவருக்கு யாருமே வரலன்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதையே மீறி வந்த ஒரு பிரபலத்தை அந்த கட்சி தலைவர்கிட்டே போட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க இப்படி பேசிட்டு இப்படி போனோடனே அவங்க கட்சி தலைவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ கடைசியில் அதுவும் vijayக்கு தெரிந்து அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. இப்போ அவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா அது பெரிய பலம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவர் காதுக்கு போகாமல் இரும்பு கதவு எப்படிங்க அது நான் கேட்குறேன். ஒரு கட்சிக்கு ஒரு வருஷத்துல வெளி கட்சியிலேருந்து எங்கேயுமே ஆள் வரலன்னா என்ன அர்த்தம்?
இல்லை சார், அங்கொன்றும் இங்கொன்றுமா கட்சி வெளி கட்சியிலேருந்து நபர்கள் வந்துட்டு தானே சார் இருந்தாங்க.
யார் வந்தா சொல்லுங்க?
நிறைய செய்திகள் பார்க்க முடியும்.
எங்க எங்க
திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் அவங்க ஒரு இடத்துல இணைஞ்சதா கூட செய்தியெல்லாம் வந்துச்சு சார்.
எந்த மாவட்டத்தில் எங்க சொல்லுங்க? சொல்றீங்கல்ல, சொல்லுங்க
ஒருத்தர் கூட சார் வரல. நீ சொல்றாரு
சொல்லுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச நான் தெரிஞ்சுக்கிறேன்றேன், சொல்லுங்க.
சமூக வலைதளங்கள்ல நம்ம நிறைய புகைப்படங்களை பார்க்க முடிஞ்சுது சார்.
அதுதான் ஏதாவது ஒரு மாவட்டம் சொல்லுங்க, நான் பார்த்துருப்பீங்க, ஞாபகம் இருக்கும்ல. எவ்வளோ பேர் தொண்டர்களா தலைவர்களா?
தலைவர்கள் இல்லை, தொண்டர்கள் தான்,
தொண்டர்கள் அங்கங்கே இணைகிறாங்க, அந்த அது சின்னதாக கூட நடந்திருக்கலாம். நான் சொல்கிறது கட்சியை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, முக்கிய பொறுப்புகள் இருக்கிறவங்க, இந்த கட்சிக்குள்ளே வந்தால் அவங்களால இன்னும் கொஞ்சம் கட்சி அனுபவம் பெறும், கொஞ்சம் நல்லா செல்வாக்கு மிக்கவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், கட்சியை வழிநடத்தக்கூடியவர்கள், அந்த மாதிரிலாம் வருவாங்கல்ல.
ஆளுமை பண்புள்ளவர்கள். இல்லை, அந்த மாதிரி வரலையா இது வரைக்கும், விடலை.
வரலையா? விடலை. அப்போ இந்த விவகாரம் தெரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த எல்லா வார்த்தையும் பேசப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடவடிக்கை எடுக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்டு வேணும் அப்படின்னு. ஒன்று கட்சிக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணணும்னா இந்தந்த மாதிரி வேணும், இல்லை வெளியிலேருந்து ஒர்க் பண்ணிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து வேணால் ஜாயின் பண்ணுற மாதிரினா இப்படி வேணும். இந்த ரெண்டில் ஒன்று நேற்று ஓகே இருக்குது, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு அக்ரிமெண்ட்டு.
ஆனால் அதுக்குள்ளே இன்னைக்கு எல்லா மீடியாவும் அவங்க சோசியல் மீடியாவில் வந்து இமேஜ் கார்டு போடுறாங்க. அதாவது தாவைக்கால் இணைய போகும் ஆதவ் அர்ஜுனா.
அது வந்து என்ன காரணம்னா நம்ம ஆள் வந்து கிளப்பி விடுறது. என்ன விஷயம்னா இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இணைஞ்சாருன்னா நம்ம ஆளுக்கு பிரச்சனை வரும். அதனால இப்போ பத்திரிகையில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிறது எல்லாம் அவங்க ஆளுங்க. அதனால அவங்க சொல்ற நேற்று பார்த்தீங்களா, ஜான் ஆரோக்கியசாமியோட இணைகிறார் ஆதவ் அர்ஜுனா, அதான் வேலை.
ஆமாம்,
அப்போ இவர் ஜான் ஆரோக்கியசாமி பயங்கரமாக அப்படியே இது பண்ணி கட்சியை பாதி தூரம் கொண்டு போயிட்டாரு.
அவரை குரூம் பண்ற மாதிரி
ரிலே ரேஸில் ஓடி அப்படியே ஃபர்ஸ்ட்ல கொண்டு வந்து இவர்கிட்ட நீட்டுறாரு. அதை வாங்கிட்டு இவர் ஓடுறாரா? ஒன்றும் மண்ணில் தான் தெரியுது. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரை விடவாங்க, எவ்வளோ எப்படிப்பட்ட மேட்ரு அது. டக்கு டக்கு டக்குன்னு கட்சி இதை இயக்கி வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, புஸ்ஸி அணி, எல்லா அணியையும் இறக்கி விட்டுருந்தா சும்மா கத கத கதன்னு தொண்டான் சும்மா அப்படியே ஜாலியாகிட்டு இருப்பான், உற்சாகமாக இருப்பான். கட்சியும் இதாகும், ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி வரும். பரந்தூர் ஒரு போனாருன்னா நெருக்கடி வருது இல்லை, மற்றவங்களாம் போனாங்களா நெருக்கடி வந்துச்சா?
இன்னும் ஃபோர்ஸாக கூட இறங்கலை, நார்மலாக தான் போனார்.
இறங்கல. அதுக்கே ட்ரெய்லருக்கே எப்படி மெயின் பிக்சர் வந்தால் அப்போ நீங்கள் படம் ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்போ ஓட்டாமல் ஏன் இருக்கிறீர்கள்? உங்களை யார் தடுக்கிறா? வெளியிலேருந்து வர்றவங்கள உள்ளே விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் படம் ஓட்ட மாட்டேங்கிறீங்க, பத்திரிகையாளரும் கைக்குள்ள வச்சுக்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரியும் ஒரு இதை காமிச்சிக்கிறீங்க, அவர்கிட்டயும் அதே மாதிரி தகவல் சொல்கிறீங்க. இது எல்லாம் இந்த கட்சியை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் தெரியுதா? இப்போ ஏன் அவர் ஏன் சரி எல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அவர் ஏன் ஒருத்தரை வெளியிலேருந்து கூப்பிட்றாரு? ஏன் நான் விட்டுருங்க, நம்ம அந்த விஷயம் பலரும் கட்சிக்காரங்க கூப்பிட்டு நம்மள்ட்ட சொல்லி கண்டிப்பாக அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். நான் என்ன அங்கே போய் பார்த்துட்டேன், பனையூர் ஆஃபீஸ் எப்படி இருக்குன்னு நான் போனதில்லை. அப்போ யாரோ எனக்கு எங்கே இருந்தோ, கீழே இருந்தோ, மேலே இருந்தோ, வட்டத்தில் இருந்தோ, மாவட்டத்தில் இருந்தோ, மாவட்டங்களில் இருந்தோ யாரோ அந்த இதில் தொடர்புள்ள ஆட்கள் யார் மூலியமாக எனக்கு வருது. அப்போ நான் சொல்கிறது இப்போ நீங்கள் ஒத்துக்குவீங்க, இவ்வளோ ஸ்டாக் இருக்குதுன்றதை நீங்களும் ஒத்துக்குவீங்க. அப்போ இருந்தது உண்மை தானே. அப்போ இந்த ஆடியோ வந்த விஷயம் இருக்குதுல்ல, அது ஒரு கட்சிக்குள்ளே வரலாமா? அந்த மாதிரி ஆடியோ எப்படி வருது? எதிர்கட்சிகள் யார் மூலியமாக தானே வருது. அது எங்கேயோ இருந்து தானே அது அந்த ஆடியோ எடுக்கப்பட்டு அது வந்து சமூக வலைதளத்தில் பரப்பப்படுது. அதுக்கு இவருக்கு என்ன ரியாக்ஷன்? இதெல்லாம் பார்த்து தான் அவர், நான் நினைக்கிறேன் vijay எடுத்த உடனே அடிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவருடைய ஆக்ஷன் போக விட்டு அடிப்பார்னு நினைக்கிறேன். அந்த வடிவேல போக விட்டு அடிப்பார், கதவு சாத்து அந்த மாதிரி அதனால் ஆமாம், ஏற்றுக்கிட்டு ரைட்டு வந்துடுச்சு, ரைட் பார்த்துக்கலாம், கொஞ்சம் ஓரம் கட்டுவோம், ஆளை உள்ளே கொண்டு வருவோம், பண்ணுவோம், பண்ண விட்டு பார்ப்போம்.
குறைச்ச மதிப்பிட வேணான்றீங்க. ஏன்னா நீங்கள் தான் பிரேக் பண்ணீங்க போன இன்டர்வியூவில் புஷியானந்தை வந்து வெளியே உட்கார வச்சுட்டு நிர்வாகிகளோட பேசினாருன்னு. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தா நீங்கள் சொல்றது போல பொறுத்து இருந்து கூட
அவரை தெரிஞ்சுக்க விரும்புகிறாரு. அப்படியும் வரல. அதில் கொஞ்சம் பேர் எல்லாமே புஷியானந்த் கொண்டு வந்த ஆள். அவன் எப்படி சொல்லுவான், இப்போ நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன், இந்த அவரை மேனேஜராக போட்டிருக்கேன், உங்களை அவர் வேலைக்கு எடுக்கிறாரு, கொஞ்ச நாள் பொறுத்து நான் உங்களை கூப்பிட்றேன், கம்பெனிக்குள்ளே என்ன நடக்குது சொல்லுங்கன்றேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சார் அவர் மேனேஜராக வந்தால் அப்புறம் பயம், நம்ம கம்பெனிக்கே இது சார் பாக்கி, நம்ம கம்பெனி செஞ்ச பாக்கியம் சார், அதுவும் நீங்கள் முதலாளியாக கிடச்சிது, அவர் மேனேஜராக கிடச்சது பாக்கியம் சார், உங்கள் ரெண்டு பேர் கீழே வேலை செய்து நான் வந்து சார் அப்படி தானே சொல்லுவீங்க. சார் மேனேஜர் ஏமாத்துறார் சார், டிஏல பார்த்தா செம்ம காசு வைக்கிறார் சார், சார் அதில் சார், சார் லேடிஸ் விஷயத்தில் வீக்கு சார் இப்படியா சொல்லுவீங்க? அப்படி நீங்கள் சொல்லி நான் மேனேஜர்ட்டேன்னு முசாமில் இப்படி சொல்கிறாருன்னா நீங்கள் இருப்பீங்களா? அந்த இது கண் முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சார் பாக்கியம் சார் அவரை மாதிரி அப்படின்னு.
ஓ, அந்த நிலமை தான் இப்போ கட்சிக்குள்ள.
அப்படி தான் அவன் தனியாக கூப்பிட்டு பேசின எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்க, சார் புஷியானந்த் சார் இல்லைன்னா அவர் தான் சார், கட்சி இதாகிடும் சார், அவர் சார் வேறு மாதிரி சார் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அதே மீறி ஏதாவது இந்த ஆக்னஸ் மாதிரி யாராவது வேணால் சார் இந்த மாதிரிலாம் விஷயம் இருக்குது இதெல்லாம் சில பேர் சொல்லியிருக்கலாம், சார் மாவட்டத்தில் எப்படி இருக்குது சார் அது வந்து அதெல்லாம் கூட வந்திருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு யாரோ ஒரு புண்ணியவான் எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிட்டு இருக்காப்புல, அதில் தான் இந்த மாற்றம்.
கண்டிப்பாக சார், பல்வேறு விஷயம் நம்ம பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி சார்.